பாத்தீங்கன்னா ஸ்ருதியோட அப்பா வாசுவும் முத்துவோட வீடியோவை பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஏற்கனவே எப்படா முத்துவை பழி வாங்கலாம்னு சொல்லி காத்துட்டு இருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீடியோ இந்த ஆள் கையில வர மாட்டிருச்சு. அந்த ஆள் பாத்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்றாரு. சார், உங்க நம்பருக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அந்த கார் டிரைவர் பாத்தீங்களா, குடிச்சிட்டு எப்படி வண்டி ஓட்டுறான், இவனை நம்பி எப்படி சார் கஸ்டமர் போக முடியும், முதல்ல இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாசு சொல்றாரு. நாளைக்கு உங்க ஏரியாலேயே ஏதாவது ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு வரும்போது குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்து ஆக்சிடென்ட் பண்ணனா உங்களுக்கு தானே பிரச்சனை, அதனால நீங்க இப்பவே போய் அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வாசு ஏத்தி விடுறாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டரும் சரி சார், நான் என்ன ஏதுன்னு இப்பவே போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கரெக்டா அந்த நேரம் பாத்தீங்கன்னா முத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஏரியாக்கு வந்துட்டு இருக்காரு. அப்ப அந்த இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா முத்துவோட வண்டியை மடக்கி, யோ இறங்கி கீழே வாயா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்ப முத்து வெளியே வந்துட்டு என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பிரச்சனையா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னையா ஒண்ணும் தெரியாத மாதிரி கேட்கற அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. என்ன சார், நான் கரெக்டா தானே வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கேன், எங்கிட்ட லைசன்ஸ் டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர், அதெல்லாம் பக்காவா தான் வச்சிருக்கேன், ஆனா நீ சரியா இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து, சார் என்ன சார் சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர், என்னையா ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிற, இந்தா இது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காமிக்கிறாரு. அந்த வீடியோவை பார்த்த முத்து அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாரு. எவன் பார்த்த வேலை இது, நம்ம குடிச்சிட்டு இருக்க மாதிரியே எடுத்து வீடியோ போட்டிருக்கானுங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்ப அந்த இன்ஸ்பெக்டர், என்னையா உன் வீடியோ நீயே பார்த்து ரசிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப முத்து சொல்றாரு, சார் இல்ல சார், இதை யாரோ எடிட் பண்ணி போட்டிருக்காங்க சார், நான் குடிக்கவே இல்ல சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர், இப்ப உன் வீடியோ தான் இப்ப ஊரு ஃபுல்லா சுத்திட்டு இருக்கு, ஆனா நீ வந்துட்டு என்கிட்ட குடிக்கவே இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு முத்து, சார் நிஜமாவே நான் குடிக்கவே இல்லைங்க சார், நீங்க வேணா என்ன செக் பண்ணி பாருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர், நீ முதல்ல ஸ்டேஷனுக்கு நடையா அப்படின்னு சொல்லி சொல்லவும் முத்து சொல்றாரு, சார் நிஜமா நான் எந்த தப்புமே பண்ணல சார், எதுக்கு சார் என்ன இப்படி இது பண்றீங்க, நான் நிஜமா குடிக்கவே இல்லை, நீங்க வேணா என்ன செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி கெஞ்சுறாரு. அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர், சரி இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், இனிமேல் நீ குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதை நான் பார்த்தேன் அப்படின்னா உன்னோட லைசன்ஸே நான் கேன்சல் பண்ணிடுவேன், இதுக்கப்புறம் நீ வண்டியே ஓட்ட முடியாது பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு முத்துவை அனுப்பிச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் முத்து பாத்தீங்கன்னா யோசிச்சுட்டே வராரு. அப்படியே ஒரிஜினலா நம்ம குடிச்சிட்டு இருக்க மாதிரியே வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்காங்க, யார் பார்த்த வேலையா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வராரு. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்தா எல்லா பக்கமும் வைரல் ஆயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இதை பார்த்துட்டு நம்மளுக்கு எப்படி இனிமேல் கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு சொல்லி கவலையா முத்து யோசிச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை வீட்டுல இருக்கிறவங்களும் தானே பார்த்திருப்பாங்க, இனி அவங்களையெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே முத்து போயிட்டு இருக்காரு.